ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் குற்றவாளி யார் அப்படின்ற மாதிரி நம்ம ரிவ்யூவர்ஸ்க்கு எல்லாம் வந்து பயங்கரமான ஒரு சேலஞ்சிங்கான ஒரு பொறுப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சாண்ட்ராவுடைய ப்ரஷ்ஷு யாரை வந்து ஃப்ளஷில் தூக்கி போட்டது, இதைத்தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும், இதுதான் இன்னைக்கு உங்களுடைய டாஸ்க் அப்படின்ற மாதிரி ரிவ்யூவருக்கு எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ நேற்று நைட்லேருந்தே வீடு பற்றிக்கிட்டு எரியுது அப்படிங்கிறது தான். ஒன்றும் கிடையாதுங்க. சபரி வந்து ஒரு விஷயம் பண்ணார் அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். அதாவது நம்ம வீடியோ போட்டது வெள்ளிக்கிழமை காலையில் என்ன போட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சபரி வந்து ப்ரெஷ்ஷை வந்து பார்த்துருக்காரு ஒரு ஃப்ளஷில். அது மட்டும் இல்லாமல் பேப்பரில் வந்து நிறைய இதை வந்து போட்டு கவரில் போட்டு கட்டிட்டாங்க. சரியா, ஒரு ப்ரெஷ்ஷை வந்து சாண்ட்ரா தான் உள்ளே போட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தோம். அதாவது சாண்ட்ரா போட்டாங்கன்னு சொல்லலை, யாரோ போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஸோ அதனால் ஃப்ரெஷ் வந்து ஒர்க் ஆகல, அதை அமிட் வந்து எடுத்தார், எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அது யாருங்கிறது நான் இப்போ சொல்ல மாட்டேன், என்னை விட்டுரு அப்படின்ட்டான் சபரி. சரி ஓகேன்னு சொல்லிட்டு விட்டாங்க. அடுத்து நேற்று எபிசோடில் வெள்ளிக்கிழமை, அதாவது நம்ம வெள்ளிக்கிழமை காலைலனா வியாழக்கிழமை நைட் எபிசோடு தான் நம்ம வெள்ளிக்கிழமை பார்த்தோம். நாங்கள் சொன்னோம் வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை நைட்டு நடந்தது. அடுத்து வெள்ளிக்கிழமை இரவு கிட்டத்தட்ட வந்து நம்ம எபிசோட் ரிவ்யூ வர்றதுக்கு முன்னாடி சபரி வந்து பேசுகிறான் கமருதீன் கிட்டேயும் வினோத் கிட்டேயும். அதாவது இதை வந்து சாண்ட்ரா தான் பண்ணாங்க, அந்த இதை பார்த்தேன், அந்த பிளாஸ்டிக் கவரில் திவ்யா டைப் பண்ணாங்க. ஸோ ஏதோ ஒன்று பண்ணுறாங்கிறது தெரிஞ்சிச்சு, பட் சாண்ட்ரா தான் அந்த ப்ரெஷ்ஷை வந்து போட்டாங்க அதில் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். டைப் பண்ணிட்டாங்க திவ்யான், ஓகேவா. ஸோ அதை எடுத்து ஒரு பொக்கிஷம் மாதிரி எடுத்து அவனுடைய ரூமில் வச்சுக்கிட்டான். இது எதுக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. மேபி ஏதாவது ஒரு ப்ராங்காக இருக்கும், அப்போ வந்து சொல்லும் பொழுது நம்ம எக்ஸ்போஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு காரணம். இல்லாட்டி விஜய் சேதுபதி கிட்ட ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னா அப்போ இதை எக்ஸ்போஸ் பண்ணுவோம், இவங்க தான் போட்டாங்க நான் சொல்லுவேன் அப்படின்னு எடுத்து வச்சிருக்கலாம். இதை சாண்ட்ரா கிட்ட அவன் சொல்லியிருக்கலாம், ஏன் சொல்லலை அப்படிங்கிறது எனக்கு இன்னும் புரியல. ஓகே, இது ஒன்று போயிட்டு இருக்கு. அடுத்து இந்த இஷ்யூ இவன் வந்து கமருதீன் கிட்ட சொன்னோடனே கமருதீன் என்ன பண்ணிட்டான், ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு சாண்ட்ரா கிட்ட இந்த விஷயத்தை ஓப்பன் அப் பண்ணிட்டான். இந்த மாதிரி ப்ரெஷ் ஒன்று இருக்கான், அது வந்து இதில் விழுந்துச்சான், அதை வந்து எடுத்து வச்சிருக்காங்களாம், அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு இதெல்லாம் போட்டு ஒரு பேப்பரில் கட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அதை எடுத்துட்டு வா அப்படின்ட்டு அதை எடுத்துட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை எடுத்துட்டு வரான் கமருதீன். இது வந்து ரொம்ப தப்பு. ஆக்சுவலாக சபரிகிட்ட பெர்மிஷன் கேட்கணும், அவன் தான் கேப்டன். எதுவுமே பண்ணாமல் கமருதீன் வந்து முதல் ரூல் பிரேக் பண்ணது மிக மிக தவறு. ஓகே, அதை எடுத்துட்டு வந்து சாண்ட்ரா கிட்ட கொடுத்ததும் சாண்ட்ரா வந்து பார்த்துட்டு அந்த ப்ரஷ்ஷை எடுக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. ஓகே, அது அவங்களுடைய ப்ரஷ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அந்த ப்ரஷ்ஷை யார் அந்த கவரில் போட்டு வச்சது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கனி. அதை வந்து கனி ஒத்துக்கிறாங்க, நான் தான் அதை போட்டேன் அப்படின்ட்டு. ஸோ ப்ரஷ் மேட்ரு முடிஞ்சிருச்சா?
இந்த ப்ரஷ் வந்து அந்த கண்டெடுக்கப்பட்ட ப்ரஷ் கிடையாது. கண்டெடுக்கப்பட்ட ப்ரஷ் வந்து தூக்கி எடுத்து போட்டாங்க, அது வேற கலர், அது சாண்ட்ராவுடைய ப்ரஷ்ங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சரியா? ஸோ சாண்ட்ராவோட ப்ரஷ் எங்கே இருந்தது? ஒரு ஜிப் லாக்ல உள்ள வச்சு ஜிப் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த ப்ரஷ் எப்படி கக்கூசு உள்ளே இருக்கக்கூடிய அந்த கோப்பைக்குள்ளே வந்துச்சு அப்படின்றது கேள்வி. யார் எடுத்தார்? அமித் தான் எடுத்தார். ஒருவேளை அமித்தே போட்டிருப்பானா அப்படின்ற மாதிரி நம்ம சாண்ட்ராவுடைய டவுட், ஃபர்ஸ்ட் டவுட். அப்புறம் சபரி இது எதுக்கு இஷ்யூ ஆகுறான், எதுக்கு இது கிரியேட் பண்ணுறான், நம்மளை ஏதாவது போட்டு கொடுக்குறானா அப்படின்ற மாதிரி சாண்ட்ராவுக்கு தோணிடுச்சு. இன்னொன்று கூட இருக்கலாம், அது சாண்ட்ராவுடைய ப்ரஷ்ன்னு எப்படி தெரியும்? ஃப்ளஷ்ல இருக்குது சாண்ட்ராக்கு. அப்போது சாண்ட்ரா மாலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு டவுட் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியும். கரெக்டா? ஸோ இவ்வளோ வேரியேஷனில் இந்த கேம் போயிட்டு இருக்கு. இதை நாங்கள் வந்து டீகோட் பண்ணுறோம் ரிவ்யூவர்ஸாக. என்னன்னா இப்படிலாம் அவங்க போயிருக்கோம், அந்த ப்ரஷ் வந்து எங்கே இருக்குது, கக்கூஸில் இருக்கா, இல்லை ஃப்ளஷ்ல இருக்கா, இல்லை அந்த ஃப்ளஷ்லேருந்து எடுத்து வெளியே வந்துச்சா, இல்லை அந்த ஃப்ளஷ்லேருந்து எடுத்து யாராவது வெளியே போட்டாங்களா அப்படின்னு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். போங்கடா மூதேவிங்களா அப்படின்ற மாதிரி இருக்குது. சரியா? இதை ஒன்று சாண்ட்ரா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சபரியை கொஞ்சம் வாயை கொடுத்து பார்ப்போம், பேசி பார்ப்போம்னு சொல்லிட்டு சபரி கிட்ட வந்து ஒரு டிஸ்கஷன் மாதிரி எல்லாத்தையும் கூட்டு வச்சு உட்காந்து பேசுகிறாங்க. சபரி தெளிவாக சொல்கிறான், அந்த மாதிரி நான் வந்து உங்கள் இதுன்னு சொல்லலைன்னு சொல்லி அங்கே ஒரு பொய்யை சொல்கிறான் சபரி. எதுக்குன்னு தெரில. ஏன்னா அங்கே வினோத் கிட்ட அவங்க சொன்னது வந்து இது சாண்ட்ராவுடைய ப்ரெஷ்ஷாக தான் இருக்கும், நான் பார்த்தேன் அப்படின்ட்டான். இப்போ வந்து இல்லை, அது யாரா கூட இருக்கலாம், பிராங்கா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு உருட்டு உருட்டுறான். இதை உடனே கானா வினோத்தும் நம்பி கானா வினோத்தும் வந்து பார்த்தீங்கன்னா சரி இவன் இவ்வளோ தூரம் சொல்கிறான்னு சொல்லிட்டு அவனை சொல்கிறதே திருப்பி சொல்கிறாரு. சரி அப்படி தானே, ரைட்டு, கேமரா முன்னாடி பார்த்துப்போம் யார் எடுத்தாங்க, அந்த ஜிப்லாங்க வந்து எடுத்தாங்க யாருங்கிறது நானும் பார்க்கணும் நீங்களும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சபரி சொல்லிட்டான். ஏன்னா அங்கே வச்சிருந்ததை யார் எடுத்துகிட்டு போய் போட்டது அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. இந்த இதை விட்டுருங்க, இந்த கட்டினதை வந்து விட்டுருங்க. அந்த கட்டினதுல வந்து கனி பிரச்சனை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது எதுக்கு திவ்யா கட்டினாங்கிறது யாருக்குமே தெரியல. திவ்யா என்ன சொல்றா, ஏன் அதை கூட நான் கட்டக்கூடாதா, பாத்ரூம்ல இருக்க அழுக்கு நான் வந்து கட்டி தூக்கி போடக்கூடாதா, அதுல எனக்கு என்ன வந்து பெரிய ஒரு ப்ராப்ளம் இருக்கு, என்ன பெரிய பிரச்சனை இருக்கு, அது எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யா சொல்லிட்டாங்க. ஸோ திவ்யாவும் வந்து சீக்ரெட் டாஸ்க் ஆடுறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணிட்டு இருந்தாங்க கெமிக்கிட்ட. அது சீக்ரெட் டாஸ்க் வந்து கொடுக்கப்பட்டது அவங்ககிட்ட, அவங்களா சீக்ரெட் ஆடல, கெமிக்கிட்ட சொன்னது. அதாவது ராஜா வந்து கோவப்படுத்தணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை வந்து கெமி என்ன சொல்றாங்க, நீங்க தான் சீக்ரெட் டாஸ்க் ஒன்று கொடுத்தீங்க, ஸோ அதனால வந்து சபரி தப்பா நினைச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி கெமி வந்து அங்கே சண்டை போட்டாங்க. அது எம்மா அது வந்து சீக்ரெட் டாஸ்க் இல்லைம்மா, அது எனக்கு கொடுத்து நான் கொடுத்தது அது சீக்ரெட்னு சொன்னேன், சீக்ரெட் டாஸ்க்னு சொல்ல அப்படின்னோடனே ஓ அப்படியா அப்படின்ட்டாங்க. இதுக்கு நடுவில் கெமியோட வாட்டர் பாட்டிலும் ஒரு லிப் பாமையும் காணும். அதுவும் எங்கே இருக்குங்கிறது இன்னும் கண்டுபிடிக்கப்படல. ஸோ இந்த பிக் பாஸ் வீட்டில் ஒரு திருடன் இருக்கான், ஒரு குற்றவாளி இருக்கான், அது யார் அப்படிங்கிறது. இந்த சைடில் உட்காந்துருக்கவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ சபரி எல்லாம் போய் ட்ரிகர் பண்ணி ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆயிடுறாங்க. சபரி வந்து ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி அவன் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே கூல் வந்து இழக்கிறான். இழந்து ஒரு ஒரு விஷயம் மாட்டிக்கிறான் போய்.
முதல் என்ன சொன்னா, ரெண்டு நாள் முன்னாடி அப்படின்னு சொன்னான்னா ஒரு நாள் சொல்லி ப்ரூவ் பண்ணிட்டாங்க. எஃப்ஜே வந்து தூங்கிட்டு இருந்தான், அவனை கூப்பிட்டு வந்துட்டு அவன் முழிச்சுட்டு அப்படியே வரான், வந்து நேத்தாண்டா அப்படின்னு போயிட்டான். அப்போ அங்கே ஒன்று மாட்டினான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நீ ப்ரெஸ் எடுத்தல, எடுத்தவொடனே இந்த கோப்பையிலேருந்து எடுத்தியா, எடுத்தவொடனே இது யார் பிரச்சனை, ஏன் நீங்கள் வந்து அறிக்கை விடலை, ஏன் வந்து சொல்லலை கேப்டன் அப்படின்னு சொல்லி அடுத்த கேள்வி. அவன் தோணலை அப்படின்ட்டான். ஸோ இங்கெல்லாம் சபரிக்கு வீக் உழுது, எதுக்கு இதை பண்ணுறான், மேபி அட்டென்ஷன் கிரியேட் பண்ணுறானா. அவன் தெளிவாக சொல்கிறான், எனக்கு சாண்ட்ரா தான் நான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்றான். நீ நினைக்கிறத சொல்லாத, யார் நினைக்கிற? சரி ஓகே, சாண்ட்ரா இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, கனின்னு தெரிஞ்சிருச்சு எனக்கு இப்போ, சரி அது போட்டது. அப்புறம் எதுக்கு சாண்ட்ரான்னு போய் சொன்ன சபரி? இந்த ஒரு கேள்வி இருக்கு, சொல்லக்கூடாதுல பார்க்காம. சரியா? இப்போ அந்த ஜிப்லாக்லேருந்து எடுத்து யார் போட்டா அந்த கோப்பைக்குள்ள அப்படின்றது அடுத்த கேள்வி. அதுதான் இவங்களுக்கு புரியல. வேற யார் போட்டிருப்பா, சாண்ட்ரா தான் போட்டிருப்பா, அவ பிரச்சனை வேற யார் போடுவா அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. இது ஏன் அவங்க பண்ணணும்? சபரியோட கேப்டன்சிக்கு ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணணுமா? ஏன்னா சபரி வந்து நம்பர் ஒன் வந்துட்டான். ஸோ அதை வச்சு சாண்ட்ராவும் பிரஜனும் ஒரு கேம் ஆடுறாங்களா அப்படிங்கிறது இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கு. குற்றவாளி எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ராவாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. இது முத இவங்களே போட்டு இது சபரியை ஃப்ரேம் பண்ணுறாங்களா? ஏன்னா எல்லாத்தையுமே அந்த புருஷனும் பொண்டாட்டியும் வச்சு, அதுவும் சாண்ட்ரா வந்து இந்த முடிவை நான் இன்னைக்கு பண்ணியே ஆகணும், திவ்யா சொல்லியும் கேட்கல, ஒன்னையும் கோர்த்து விட்றாங்க, நம்மளை ஃப்ரேம் பண்ணுறாங்க, இந்த இந்த வீட்டில் இருக்க காணா போன பொருட்களை நம்ம தான் எடுத்து கட்டுறோம் அப்படின்னு சொல்லி கோர்த்து விட்றான்னு சொல்லி ஏற்றி விட்றான் திவ்யாவை. ஒரு கட்டத்துக்கு மேலே திவ்யா உள்ள வந்துட்டு கேமரா கேமரா பார்த்துக்கலாம் கேமரா பார்த்தா சொன்னா அவளும் இறங்கி அடிக்கிறான். சரி நம்ம பாரு என்ன பண்ணுறான்னு பார்த்தா, பாரு வந்து சபரி இப்படி பண்ணிட்டானா சரி விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி, சரி ஓகே என்ன பண்ணலாம் அடுத்து நீங்கள் யோசிங்க, எனக்கு தெரிஞ்சு இது அவன் அப்படி அதுக்கு பண்ணியிருக்க மாட்டான், பட் இது இது ஒரு சிம்பிளான விஷயம், யார் அது போட்டாங்கிறத காட்டிக்கலாமே அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. உடனே அதை வந்து சுபிக்ஷா கேட்டு வந்து வெளியே வந்து போட்டு விட்டுருச்சு, இந்த மாதிரி பாரு ஏற்றி விட்றா அப்படின்ட்டு. கனி என்ன சொல்லுது, ரைட் ஓகே இந்த அளவுக்கு சொல்லிட்டீங்கல்ல, இறங்கிட்டீங்கல்ல இந்த மேட்டருக்கு, இனிமேல் நான் ஒரு முடிவு பண்ணுறேன். ஆ ரம்யா வேறு திடீர்னு கட்டடுப்பாயிட்டு, சபரி அவங்க கேட்குறாங்க நீ எதுக்கு இப்போ அழுவுற? ஏன்னா அழுவ ஆரம்பிச்சிட்டான் சபரி, காரணம் பண்ணி அந்த அளவுக்கு வந்து சுற்றிட்டாங்க, சுத்து போட்டாங்க. சபரி வந்து அழுவ ஆரம்பிச்சிட்டான். நீ எதுக்கு அழுவுற, தப்பு பண்ணல, பேசாம மூடிட்டு கடை அப்படின்னு சொல்லி அவ சொல்லிட்டு கனி வந்து கொண்டைய போடுறான். அவளை வாங்கடா யாரா பார்ப்போம் என்ன சொல்கிறாங்க இப்போ, ஜிப்பில் இருக்கிற இது தானே இரு, எத்தனை பேர் இருந்தோம் சூப்பர் டிலக்ஸில், திவ்யா சாண்ட்ரா பிரஜன் இது எல்லாம் இருந்தோம், மாற்றம் இல்லைன்னு கானா வினோத் நான் கனி அப்புறம் எஃப்ஜே, இவ்வளோதான் இவ்வளோதானே. சரி இப்போ யாரும் எடுக்கல, அதை யாருமே எடுக்கல, விடு. இன் கேஸ் நம்ம எடுக்கலன்னு தெரிஞ்சு போச்சு, அவங்க யாராவது எடுத்திருந்தாங்க ஏதாவது கேம் பிளே பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம இறங்கி கேட்குறோம். அது என்ன சுபிக்ஷா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த திவ்யா பிரஜனும் சாண்ட்ராவும் சுபிக்ஷா அவ்வளோ தூரம் வந்து சொல்லிட்டு தத்தன் பண்ணுறான்ட்டு இப்போ போய் சுபிக்ஷா கிட்ட போய் பேசிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு என்ன பண்ணுறது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. டேய் நீங்கள் தான்டா அவளை வந்து சொன்னீங்க முதல், இப்போ சுபிக்ஷா கிட்ட இனிக்குதா இப்போ உங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ கனி ஒரு பக்கம் இந்த சைடில் இந்த பிளான் போயிட்டு இருக்கு, நீ தான் அழுவுற தப்பு பண்ணல எதுக்கு அழுவுற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேமரா பார்ப்போம், நம்மளாம் வந்து தப்பு பண்ணலையே, நான் எடுக்கல யாருமே எடுக்கல வாட்டர் மேன் எடுக்கல, அவங்களே ஏதோ பண்ணுறாங்களா பார்ப்போம், நம்ம குறும்படம் பார்த்து முடிவு பண்ணுவோம் சொல்லி கனி குரூப். அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா சரி குறும்படம் போடட்டும் யாருன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எனக்கு என்னமோ இந்த இஷ்யூவில் சாண்ட்ரா பிரஜன் மேலே தான் ஒரு பெரிய டவுட் இருக்கு. ஏன்னா அவங்க ப்ரஷ்ஷை அவங்கள தவிர வேற யாரும் தூக்கி போட முடியாதுங்க, சரியா? சபரி வந்து என்ன நினச்சிட்டான்னா, இவங்க எல்லாம் இப்படி பண்ணுறாங்கல்ல, மேபி அந்த ப்ரஷ்ஷை வந்து இப்படி ஏதாவது பண்ணி ஒரு இஷ்யூ கிரியேட் பண்ணுறாங்களா அப்படின்னு அவன் நினச்சி அப்படி பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். சபரி வந்து இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது, சரியா? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள் இந்த இஷ்யூவில். ஓகே, எனக்கு அப்படி தோணுது. The main culprit will be Sandra and Prajin. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் தெரியும். இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த ப்ரெஷ்ஷை வந்து பார்த்தீங்கன்னா தொலைச்சிட்டு கரெக்டாக வந்து ஃப்ளஷில் விழுந்தது, அது என்ன கலர் அப்படின்றத எப்படி கேட்குறாங்க. ஃப்ளஷில் விழுந்து எப்படி சாண்ட்ராக்கு தெரியும்? புரியுதா உங்களுக்கு? ஸோ அமித் எடுத்து அதை ஏன் காட்டாம விட்டாங்கிறது தான் சபரி மேலே ஒரு கோபம். சபரி வந்து அதை ஏன் மறைச்சி வச்சு இவ்வளோ இஷ்யூ பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறதும் தெரியல. இந்த திவ்யா பார்த்தது சீக்கிரம் டாஸ்காக இருக்கும்னு நினைக்கிறான் அவன். சாண்ட்ரா அதில் ஏதோ ஒன்று போட்டிருக்காது, என்னன்னு தெரியல, மேபி மேக்கப் ஐட்டம்ஸாக இருக்கலாம். இதுக்கு நடுவில் கெமியோட வாட்டர் பாட்டில் ப்ளஸ் லிப் பாமையும் காணும். அது ஒரு வேளை அந்த இதுக்குள்ளே இருந்துச்சா அப்படிங்கிறதும் திவ்யாவுக்கு தான் தெரியும். அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் கட்டி வச்சு போட்டேன்றாங்க, எனக்கு தெரியாதுன்றாங்க. இது ஏன் பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்க? எல்லாத்துக்கும் கேமரா தான் பதில். ஆனால் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பண்ணுற சாண்ட்ராவும் பிரஜனையும் பார்த்தா தான் எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு டவுட் வருது. ஏன்னா உங்களுடைய ப்ரெஷ்ஷை உங்களை தவிர யாருமே போய் ஒரு டஸ்ட்பினில் போடுறது அப்படிங்கிறது அதை வந்து யோசிக்கவே முடியல என்னால். கரெக்டாக? ஸோ இதில் வந்து முழு பொறுப்பு அவங்க தான் இருக்கும். இது சபரியை ஃப்ரேம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வெளியே இருந்து பார்க்கும் பொழுது முதல் இம்ப்ரெஷன் சொல்லுவாங்கள்ல, அதுதான் தோணுது, சரியா? ஸோ இதில் வந்து எல்லாரும் அதுதான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாரும் பேசி ஓரளவுக்கு குவாலிட்டி கிளாரிஃபை பண்ணிவிட்டு நம்ம வந்து சேதுபதிட்ட கேட்டுப்போம், கேமரா வந்தானே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ சபரி பார்த்தான்னு சொன்னாங்களா அந்த ப்ரஷ்ஷு, அது வந்து பார்த்தீங்கன்னா கனி போட்டது. இவங்களுடைய ப்ரஷ்ஷு காணும்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா, அதுதான் அந்த ஃப்ளஷில் வந்து கிடந்த ப்ரஷ்ஷு. அது இவங்களுடைய ப்ரஷ்ஷுங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ரெண்டு ப்ரஷ் வச்சுருந்தாங்க சாண்ட்ரா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எது நம்புறதுன்னு தெரில. ஒரு ப்ரஷ் ரெண்டு நாள் முன்னாடியே காணாமல் போயிடுச்சு, இன்னொரு ப்ரஷ் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், அதையும் காணுன்றாங்க. என்னடா அது அப்படின்ற மாதிரி இருக்குது, ப்ரெஷ்ஷை எவன்டா திருடிட்டு இருப்பான் அப்படின்ற மாதிரி. ஸோ இதில் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் இது யாரோட பிளேன்ட்டு. மேபி அவங்க ரெண்டு ப்ரஷ் யூஸ் பண்ணாமல் வந்துக்கலாம், அந்த ஒரு ப்ரஷ் தான் தொலைஞ்சிருக்கும். சபரியா அப்படி வந்து உள்ளே வந்து வச்சு ஒரு கேம் ப்ளே பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் கற்று குற்றவாளி நம்ம பிரஜன் அண்ட் சாண்ட்ரா தான் சொல்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள்.